ஸ்டார்ட்.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு விதிகள் 1. சாலை பாதுகாப்பு என்பது அனைத்து பாதுகாப்பு நடைமுறைகள், சாலை விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் விபத்துகளை தடுப்பது மற்றும் பாதுகாப்பதாகும். உங்கள் வாகனத்தை மிக வேகமாக ஓட்டாமல் பார்த்து கொள்ளவும். எப்போதும் சீட் பெல்ட்டை அணியவும். சாலையில் அந்நியர் கொடுக்கும் எதையும் சாப்பிடக்கூடாது.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு 2. இதில் சாலையில் செல்பவர்கள், பாதசாரிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பிற வாகனங்களை பயன்படுத்துபவர்கள் உள்ளடங்குவர். வாகனம் ஓட்டும் போது தொலைபேசி பேசக்கூடாது. குழந்தைகள் வேலியில் ஏறக்கூடாது. தேவைப்பட்டால் பெரியவர் உதவி கேளுங்கள். சிவப்பு நிறம் நில். சிக்னல் சிவப்பு நிறமாக மாறும்போது சாலை கடக்கக்கூடாது. நன்றி.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு விதிகள் 3. சாலையில் செல்லும் போது எப்போதும் போக்குவரத்து சிக்னல்களை பின்பற்றுவோம். குழந்தைகள் சாலையில் விளையாடக்கூடாது. குழந்தைகள் நெருப்புடன் விளையாடவோ அல்லது பரிசோதனையோ செய்யக்கூடாது. பச்சை நிறம் செல். சிக்னல் பச்சை நிறமாக மாறும் போது சாலையை கடக்க வேண்டும்.
சாலை பாதுகாப்பு விதிகள் 4. சாலையை கடக்கும் முன் இருபுறமும் பார்க்க வேண்டியது அவசியம். எப்போதும் நடைபாதையில் மட்டுமே நடக்க வேண்டும். போக்குவரத்து சமிக்ஞை, போக்குவரத்து விளக்கு.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு 5. குழந்தைகள், பார்வையற்றவர்கள் மற்றும் பெரியவர்கள் சாலையை கடக்க உதவ வேண்டும். 2. சாலையில் திரியும் நாயை தொடவோ அல்ல கிண்டல் செய்யவோ கூடாது. சிவப்பு நிறம் நில். சிக்னல் சிவப்பு நிறமாக மாறினால் அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட வேண்டும். நன்றி.
சாலை பாதுகாப்பு விதிகள் 6. சாலையில் ஒருபோதும் அவசரப்பட வேண்டாம். இது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். செகண்டு, குழந்தைகள் உங்கள் பெயர், தொடர் எண் மற்றும் முகவரி தெரிந்திருக்க வேண்டும். 3. மஞ்சள் சிக்னல் கவனி. சிக்னல் மஞ்சள் நிறமாக மாறும்போது வாகனங்களை மெதுவாக சென்று நிறுத்த தயாராக வேண்டும்.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு 7. இருசக்கர வாகனத்தும் ஓட்டும் போது தரமான ஹெல்மெட் வாகனம் ஓட்டும் முன் பயன்படுத்த வேண்டும். சிக்னல் பச்சை நிறமாக மாறினால் வாகனங்கள் முன்னேறி செல்ல வேண்டும்.